பராசக்தி படத்தை புறக்கணிப்போம். ஏன், எதற்காக என்பதை பார்ப்போம். என் இனிய தமிழர்குடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பராசக்தி என்ற திரைப்படத்தை புறக்கணிப்போம். ஏன், எதற்காக என்பதை பார்ப்போம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் சென்னையை ஆந்திரா ஆளுகிறது, தமிழ்நாட்டை சென்னை ஆளுகிறது. தமிழ்நாடு ஆந்திரா மாநிலத்திற்கு தமிழ்நாடு ஒரு பிராஞ்சி, அவ்வளவுதான். தனி தமிழ்நாடு தமிழ் மாநிலம் இல்லை. இதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த திரைப்படத்துல பாருங்க, 3 பேர் நடிச்சிருக்காங்க. யார் யாருன்னா, சிவகார்த்திகேயன், இவர் யார்? இசை வேளாளர், தெலுங்கர், அதாவது கருணாநிதியோட இனம். அடுத்தது மோகன் ரவி, முன்பு ஜெயம் ரவி, இப்ப பேரை மாத்திக்கிட்டார் மோகன் ரவி, இவர் தெலுங்கு நாயுடு. இன்னொருத்தர் ஆதர்வா, நடிகர் முரளியோட மகன், இவர் கன்னடம். இதுல யாருமே தமிழர் இருக்காங்களா? ஒண்ணு. ஏன் ஒரு தமிழரை நீங்க அதுல சேர்த்திருக்கலாமே? நம்ம பிரபு அண்ணனோட மகன் விக்ரம் பிரபு இருக்காரு, கார்த்திகோட பையன் கௌதம் கார்த்திக் இருக்காரு, சிலம்பரசன் இருக்காரு. இவங்களை யாராவது ஒருத்தரை உள்ள சேர்த்திருக்கலாமே, ஏன் சேர்க்கல? அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த படத்தை இயக்கியவர் இவர்தான் கொங்காரா, ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர் நாயுடு, தெலுங்கு நாயுடு. அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த படத்தை வெளியிடுறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ், உதயாநிதி, இவரும் தெலுங்கர். இப்ப தமிழனுக்கு இங்க வேலை இருக்கா? இத சொன்னா சில பன்னாடைகள், பரதேசிகள், பிழைக்க வந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிரிவினவாதத்தை தூண்டுறான் அப்படிங்கிறான். இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் புறக்கணிக்கணும்? ஒரு மாநிலத்தின் பூர்வீக குடியான தமிழர் குடி மக்களுக்கு வாய்ப்பு வழங்காமல் இவர்கள் தெலுங்கு, 90% தெலுங்கர்கள். இவர்கள் நடிப்பு இயக்குனரை விட்டுருங்க, உள்ள டெக்னீஷியன் முதலாகும் 90%, 90% தெலுங்கர் தான் பணிபுரிஞ்சிருக்காங்க. அப்ப இவங்க படத்தை நாம பார்க்கணுங்கிற தலையெழுத்தா, அதுவும் பணம் கொடுத்து குடும்பம் குடும்பமா போய் பார்க்கணுமா? பைத்தியக்காரங்க. என் மக்கள் பைத்தியம், சினிமா பைத்தியம்.
நான் சொன்ன இந்த நடிகர்கள், அதாவது கௌதம் கார்த்திக், பிரபு விக்ரம், சிம்பு, இவர்கள்லாம் இருக்காங்க. இவங்க படம்லாம் ரிலீஸ் ஆகாது. ஏன்னா திரையரங்கம் முழுவதும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உதயநிதி கையில. உதயநிதி யாரை கையை காமிக்கிறாரோ அவர் தான் படத்தை இயக்கணும், அவர் தான் நடிக்கணும். இல்லைன்னா தியேட்டர் கிடைக்காது. 1160 தியேட்டர் இருக்கு திரையரங்கம் தமிழ்நாட்டில் செயல்படுகிறது. இந்த திரையரங்கம் முழுவதும் இவர் கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போ பொங்கலுக்கு இன்னொரு படமும் வருகிறது. என்ன படம்னா தவெக தலைவர் விஜய் நடித்த ஜனநாயகன். இதுக்கு எவ்வளவு திரையரங்கம் கொடுக்க போறாங்க, என்னென்ன பிரச்சனை வரும்னு பாருங்க. இது குறித்து விஜய் வாய் திறந்தாரா? அரசியலுக்கு பெருசா ஆட்டிக்கிட்டு வந்துட்டாரு. உன்னை வளர்த்த, உன் வாழ்க்கைக்கு உயர்த்திய இந்த திரையரங்கம் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு? இதை பத்தி விஜய் பேசினாரா? நாங்கள் வந்தால் இந்த திரையரங்குகளை திமுகவிலிருந்து மீட்போம் என்று என்னைக்காவது பேசியது உண்டா? நீ நினைத்து பாருங்கள் மக்களே. எதற்காக வந்தாரை வாழ வைக்க வேண்டும்? நம் இனம் என்ன ஆவது? இதுதான். இது பிரிவினவாதம் இல்ல, எங்கள் உரிமை. புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.